இதுக்கப்புறம் தான் இங்க பூகம்பமே வெடிக்க போகுது.
பூகம்பம் அடிக்குதா இல்லை அணுகுண்டு வருதா?
அது என்ன வெடிக்க பார்ப்போம்.
என்ன வச்சாலும் நமக்கு என்ன இருக்குது?
நம்ம என்ன கிடையாது.
அவங்க பாடு வைக்கிறவங்க பாடு, படிக்கிறவங்க பாடு, வேடிக்கை பார்த்து போகட்டும்.
நாம என்ன வேடிக்கை பார்க்க போறோம்? அவ்வளவுதான்.
சரி, இருந்தாலும் சாமி சொன்னது மதிக்கணுமா?
போய் நம்ம குளிக்க வருவோம். ஆ ஆ
அது அவங்க என்ன சொல்ல கேளு.
ஜெய் இளவரசே, வாங்க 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 வாங்க.
யார் இது? வாங்க வாங்க வணக்கம் வணக்கம். யார் என்ன ஒரு எங்க வரீங்க?
ஐயா, உங்களை பார்ப்பதற்காக உங்கள் இஷ்டகுல தெய்வம் உலக ரட்சகர் எம்பெருமான் நமோ நாராயணன் உங்களை பார்ப்பதற்காக வந்து உட்கார்ந்துருக்காரு.
என்னது?
உங்களை பார்க்கறதுக்கு.
ஏய், பகவான் என்ன தேடி வந்துக்கிறாரா?
ஓ ஆமா.
ஏடா சும்மா விட விட்டா
ஓ இதை தட்டிக்கிட்டு போட்டு அடிக்கவா?
தடி போட்டு அடிக்கிறது இல்லடா. உயர்ந்த சிம்மாசனம் கொடுக்கணும். பகவான் வந்துக்கிறாருன்னா சாதாரணமா?
அமர வைத்து விட்டேன், அமர வைத்து விட்டேன்.
வா வா சீக்கிரம் வா, கிளம்புறாரு கிளம்புறாரு.
ஆமா. ஓய் பச்சா.
உந்தன் புகழ சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் பலாபுரி படைத்த ஆதிசேடனால சொல்ல முடியாதா நாராயணா? எவன் ஒருவன் அக்கிரமம் செய்கிறானோ அந்த அக்கிரமத்தை அழிக்க பிறந்தது உலகரட்சகன் எம்பெருமான் கரத்தில் இருக்குமையான சக்கரம்.
சக்கரத்துக்கு அதிகாரியா இருக்க முடியாத நாராயணா கோவிந்தா.
நாராயணா
உடலில் சாப்பாடு மேத்தை விட மேற்கொள் படமாதில் நலமாடி நடித்திட்ட நாரணன் நாராயணா எங்கள் கோவிந்தா. உடலில் சாப்பாடு மேத்தை விட மேற்கொள் படமாதில் நலமாடி நடித்திட்ட நாரணன் கரும் கடல் போய் படுத்திட்ட பூரணன் கரிமாமுக வரவேற்கிற வரையா உர கரிமாமுக காண சதுர் பூஜை காட்சியே நல்ல காண்பதற்கு வெகு மாட்சியே. மதமண்ட மாவலி கடமுன் அடித்தவா மண் முன்னாடி தான கண்டவா இந்த மாய பிரபஞ்சத்தை காத்தவா ஆமேரிகிரி சாந்திர ஆமை ஒரு தாங்கிட
ஆமை உருதாங்கிடா
ஐயா மாமேரிகிரி சாந்திர ஆமை ஒரு தாங்கிட மாய மோகினி பெண்ணானவா ஈசன் மையல் கொள் மதிலேயே கண்டவா. அண்ணன் கைகொண்டு பரமேஸ்வரனை கண்டு
கண்டே
ஐயா வர்ணன் கை கொண்டு பரமேஸ்வரனை கண்டு ஐயா பரசி பெற்ற ராம ராமனே வாய் நம்மை அழுத்திட்ட பூமனே உரையறவே ரவகுலமே வருவே ரகு ராமனே
ராமனே
உரையறவே ரவகுலமே வருவே ரகு கோதண்ட வைத்திய ராமனே அந்த ராவணா குண காலனே. ஐயா கோவனந்தம்
ராமா கோவிந்தா
ஐயா கோவனந்தம் கொள்ள குலத்தையா பிள்ளை ஐயா குண்டின் மேல் கோல் உண்டி நின்றவா போத அரங்கை முளை பாலை உண்டவா கோகுலமே பிரபாதினி கோபியர்கள் உறவாடி நீ
உறவாடி நீ
கோகுலமே பிரபாதினி கோபியர்கள் உறவாடி நீ கோதையா சோதை பாத்துக்கிறா எங்க கோதண்ட
கோவிந்தா மகிமாயா
ஐயா ஒருத்தி மகனா பிறந்து
ஒருத்தி மகனாய் பிறந்து
ஓர் இரவில் ஒருத்தி மகனா ஒருத்தி வளர தரிகளாகி தாசி நினைத்த கருத்த விளைவித்த கங்கன் வயத்தில்
கஞ்சல் வயத்தில்
நெருப்பெண்ண வீர பெருமாளே அறிவித்து வந்த மறு அறியாமாயில் திருத்தக்க செல்வமும் தேவமும் கண்டு வருத்தமும் தின்று மகிழ்ந்தோர் என்பாவா.
ஆமா.
நாராயணா, உன் புகழை பாட வேண்டும் என்றால் பொழுதாகப்பட்டது பாடு சாய்ந்து விடு நாராயணா.
சகாதேவ மைத்துனா, சகாதேவா, ஏன் ஐயா, ஏப்பா
சாமி நாராயணா, இந்த தெய்வத்தை பார்ப்பதற்காக கோடான கோடி மக்கள் எல்லாம் நடப்பயணமா வராங்க திருப்பதிக்கு.
தெய்வத்தை பார்ப்பதற்காக திருமதி தெய்வம்
ஆனா அப்படி இருந்த தெய்வம் என்ன பார்க்க நீங்க வந்திருக்கீங்கன்னு சொன்னா எவ்வளோ நான் புண்ணியம் செய்திருக்கேன் தெரியுமா?
நான் நீ செய்த ஒரு பூஜை.
அந்த விழாவத்தின் பிரகாரம் ஆண்டவனுடைய திருவடியிலே இந்த ஐந்து பேர்களிலே சின்ன பையன்
அருமை மைத்துனர், அருமை மைத்துனர், சின்ன மைத்துனர்
ஏங்க ஐந்து பேரை விட சின்னவன் சொன்னா நீங்க எங்க நான் எங்க?
இல்லப்பா, அருமை மைத்துனன், சின்ன மைத்துனன்.
சகாதேவன் கொடான கோடி வணக்கம்.
ஐவருக்கு இளையோராலே என் அன்பிற்கு மைத்துனரே அம்மா. ஐவருக்கு இளையோராலே என் அன்பிற்கு மைத்துனரே அம்மா. ஓய் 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 மைத்துனா, சகாதேவா, அருமை மைத்துனா, உலக ரட்சகன் எம்பெருமான் அப்படி என்று ஓட்டோட்டமும் ஓடி வந்து என் பாதத்தில் வந்தபடியால் மூன்றாவது சந்திரன் எவ்வண்ணமான ஆளுக்காக வளர்ந்து வருகிறாரோ அவ்வண்ணமான நீ வாழ வேண்டும் என்று உமக்கு உலக ரட்சகன் எம்பெருமான் உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார்.
வா மாமா நாராயணா சுவாமி கோவிந்தா.
எழுந்துரை.
நாராயணா கோவிந்தா, உங்க நாவினிடமாக இருந்து இந்த ஆசீர்வாதம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை எப்பொழுது வரும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
ஒரு ரகம் கூட்டு வந்தது நானு.
என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு அவை அடக்கம், என்ன ஒரு பக்தி, என்ன ஒரு பக்தி பரவசம், மாமா மேல என்ன ஒரு பாசம்.
அவன் கேட்டான். ம் ம் இந்த நாலு பேர் வந்தாங்களே, அவன் மச்சான் வாங்க மரியாதை கிடைச்சுதா?
என்ன மச்சானா எனக்கு அன்பு மச்சான், என் அன்பு மச்சான், என் பாசம் மிகுந்த மச்சான், என் அன்பு மச்சான்.
ஆ அவங்க அதான் மைத்தா. ஐயா எவ்வளோ வராது பாருங்க. பயப்படுறான் பயப்படுறான்.
என்ன இன்னைக்கு வரவெல்லாம் பயங்கரமா இருக்குது,
பயம்
ஒன்றும் புரியலையே.
பயம் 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 பயம்.
என்ன மனசுல ஒரு பயம் பக்தியோட. ஆ நல்லா ஏந்திரியா ஏந்திரியா.
நான் புண்ணியம் பெற்றிருக்கணும். புண்ணியம் ஒரு புறம் இருந்த போயிடும். உங்களை எதனா கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏன் மச்சான் என்ன கேட்கறதுக்காக என்ன என்ன பயம் என்ன கிடையாது?
எதனா கேட்கலன்னா மக்களை உமால கேட்கணுமா?
அதெல்லாம கேட்பேன். என்ன நான் சாமிக்கு நான் எவ்வளவு பயந்து
அந்த கட்டத்துக்கு போகாதுப்பா. சாமியே வந்து இது மாதிரி கன்னியாகுமரி பேசுவாங்க.
சாமிக்கு போய் நான் மாத்தலுக்கு போகலைங்க.
இல்ல மாமனாச்சு எனக்கு
மாமன்னா நீ மட்டும் மாத்திர உங்க முட்டி பேசுவீங்களா?
சாமி ஏதாவது ஒரு சந்தேகம் தான்.
என்ன செஞ்சாங்க?
சந்தேகம் என்பது பெருத்த வியாதி, இருக்கக்கூடாது.
சந்தியாகம் என்பது மனதில் இருக்கக்கூடாது, அது பெரிய வியாதி.
தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்க.
அதனால உங்களை கேட்கலாமா?
கேளு.
ஆரம்பமே சரியில்லை.
ஆரம்பமே மக்களமாகுது.
உருவாகத்தை கொண்டாந்து என்னை வெட்டில நீ தந்திரம் மிகுந்த மாமா.
ஐயோ
நான் தந்திரமான ஆளு.
சந்திரமா
தந்திரம் யார தந்திரமான ஆளு
மாமா மாமா இந்த கட்டிடம் கட்டிக்கிறீங்களா? அதனால காது கேட்கல.
இல்ல தந்திரம் மிகுந்த மாமா.
தந்திரம் இல்ல மாமா, சுந்தரம்.
ஆனா சுந்தரம் மிகுந்த மாமா.
அந்த மாதிரி சொல்லு.
என் மச்சான் என்ன பெருமையா தான் பேசும்.
என்ன தனிமையா அழைத்த சேதி இந்த தர்மன் அர்ஜுனன் நகுலன் தேவி என்ன சுந்தர சபையில் என்னை நீ சொகுசுடன் அழைத்த சேதி விந்தையா என்ன கிரும. மாமா, பாண்டவ ஐந்து பேர்கள் தர்மன், வீமன், நகுலன், அர்ஜுனன்.
எப்படி எப்படி எப்படி? ஆமா
இது இல்லாம அந்த அம்மா திரௌபதா தேவி. இவங்களை எல்லாரும் விடுத்து நான் ஒரு சின்ன பையன், ஒரு சகாதேவன்.
சும்மா வந்து சின்ன பையன் சின்ன பையன்
ஆமா மாமா,
அதே பேச்சு அந்த மாதிரி சொல்ல.
என் சிறிய மைத்துனரா.
இந்த சகாதேவனை ஒரு பொருட்டா எண்ணி என்னை தேடி வந்திருக்கிறீங்களே. ஏன் மாமா ஏன் மாமா வந்தீங்கன்னு கேள்வி தெரியாது மாமா.
அது எப்படி தெரியாதா? தெரியாதா? இந்த நேரத்தில் யுதிஷ்டர் என்று அழைக்க தர்மநந்தன் இந்த நேரத்தில் அழைத்து என் நாராயண வைகுந்தவாசா, எங்களுக்கு உரிய நாடு இருக்கிறது அந்த இந்திராபுரி பட்டணம்.
ம் ஆ
அந்த இந்திராபுரி பட்டணத்தை தற்சமயம் நேற்று தினத்தில் உலக மகாமணி தூதா விடுத்து நாங்கள் கேட்கும் பொழுது நாடு ஆண்டவர் நாடு, காடு ஆண்டவர் நாடு என்று நாடு உடையது அப்படின்னு தெரிவித்து விட்டான்.
ம் ஆமா
அதனால வேண்டி நீங்கள் எங்களுக்காக பரிந்து துரியோதனிடம் தூதுக்கு போக வேண்டும், ஆண்டவருக்கு உரிய நாட்டை கேட்டு வாங்கி வர வேண்டும் அப்படி உங்க அண்ணன் தருமன் சொல்ல, தருமனுடைய வார்த்தை கேட்டு இப்போது துரியோதனிடம் தூதுக்கு போற உங்க நாட்டை வாங்குவதற்கு போயிட்டு வரட்டுமா?
ஆ ம் சொல்லவும் ஆ ம் ம் போய் எங்க நாட்டை பறிச்சுக்கிட்டோம் துரியோதனா, நாங்க காட்டுல கிடக்குறோம், அந்த பாவத்தை பார்த்துட்டு நாடு வாங்கிட்டு வர போறீங்களா?
நாட்டை வாங்குவதற்காக இப்ப தூதா போறேன் துரியோதன் கிட்ட தூது போறேன்.
துரியோதன தூதுக்கு ஆமா போய் வாங்க மாமா, நல்ல மாதிரியா போய் நல்ல மாதிரியா வாங்க.
மரியாதைன்னா மரியாதை. ஆமாங்க.
தூதிலே அனுமன் தூது, அனுமன் தூது, அதாவது
ம் ஆமா. அனுமன் தூது. ஆஹா.
அங்கதன் தூது, அங்கதன் தூது, அனுமன் தூது, அங்கதன் தூது,
ஆமா. அங்கதன் தூது. ஆஹா. ஆமா.
வீரபாகு தூது, புறா தூது, ஆஹ் இப்பேற்பட்ட தூதெல்லாம் இருக்குது.
வீரபாகு தூது, புறா தூது. ஆஹா. ஆமா.
இந்த தூதுல சிறப்பான தூது எது தெரியுமா?
ஆ உத்தியோகம் வரும்.
இந்த உத்தியோக பருவம், இந்த விதுரர் விருந்து,
உத்தரர் வந்து
கிருஷ்ணர் தூது.
ஆஹா. சிறப்பு.
சரி மாமா, ஆ போய் வாங்க.
முறையா
ஏப்பா இருப்பா. ஐயோ மாமா,
மாமா போய் கோயிலாண்ட போய் திரும்பி மறுபடியும் வர்றாரு. அப்ப கோயிலா கோயிலா கூப்பிடுறா.
ஞாபகம் இல்லை, நான் ஏதோ நினைச்சிட்டு வந்தேன்.
மரியாதை மரியாதை
என்னதான் மரியாதை இவ்வளோ உழுந்து உழுந்து கூப்பிடுறானா மச்சான்?
உறப்ப குறைஞ்சு உனக்கு
என் மேல உள்ள உள்ள பாசம், அந்த பக்தி பரவசம்.
அதேதான் அதேதான் அதேதான். ஆமாங்க.
மாமா எங்க போற சொன்னீங்க, நீங்க நான் மறந்தே போட்டாங்க.
துரியோதனிடம் உங்களுக்கு சேர வேண்டிய நாட்டை கேட்பதற்காக உங்க அண்ணனுடைய வார்த்தையை கேட்டு துரியோதனிடம் உலக ரட்சகன் எம்பெருமான் துரியோதன தூதுக்கு போறான்.
ம் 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 மாமா இப்படி நில்லுங்க.
உங்க நாட்டை கேட்பது வாங்கி
அதான் அதான்
சரிம்மா,
நாட்டை கேட்டு நாட்டை கேட்டு வாங்கி வர்றதுக்காக போறேன்.
வாங்கி வர போறோம்.
சரிங்க மாமா போங்க, இப்படி நில்லுங்க.
ஏன் ஓய்
ஆமா, இதுக்கு முன்பிறவில நீங்க ராமரா இருந்தீங்க.
ராமாவதாரம்.
ராம அவதாரத்துல தென் இலங்கைக்கு இங்க இருந்து தூது போனது யாரு மாமா?
அனுமான் ஆஞ்சநேய எம்பெருமான்.
உங்க பட்சத்தில இருந்து அனுமான் தூதுக்கு போனார் இலங்கைக்கு.
அதான் எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் என்ன வை
என்ன
ஏன் மாமா அனுமான் உங்களுக்காக பறிஞ்சு அனுமான் தூதுக்கு போனார், எங்களுக்காக பறிஞ்சு நீங்க தூதுக்கு போறீங்க.
சபாஷ். உங்களுக்காக வேண்டி.
உங்களுக்காக பறிஞ்சு போன அனுமானுக்கு வால் இருந்தது, ஆனா உங்களுக்கு வாழை காணுமா?
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயா ஏ வாழலாம் எங்க எந்த கொம்பை விட்டா பத்தாங்க என்ன ஒன்பது குரங்களை விட்டா நான் என்ன?
ஆ என்னங்க என்னங்க எங்க இருந்து விட்டாருங்க?
ஐயோ நான் உங்களை குரங்குன்னு சொல்றேன் மாமா. நான் போய் சொல்றேன், ஒரு சந்தேகம் தூது போனா அதெல்லாம் இருக்கும்ல இப்படி ஆட்டுமே.
ஆ
அது மாதிரி எங்க மாமனுக்கு
ஏ சகாதேவா வேண்டாம்,
நீங்க வேண்டாம்.
மரியாதை இல்லாத பேசுகிறார்.
ஆ ம் வரேன் வரேன்.
உலக ரட்சகன் உங்களுக்காக வேண்டி துரியோதனிடம் தூதுக்கு போற போயிட்டு வாங்க.
துரியோதனத்தை தூதுக்கு போறேன்னு சொல்றீங்களே மாமா, என்ன உங்களுக்கு அவ்வளவு அக்கறை வந்து போச்சு மாமா? துரியோதன தூதுக்கு நீ சென்றால் என்ன?
ஆமா,
ஐயா செல்லாமல் போனால் உனக்கு என்ன மாமா?
உனக்கு என்ன மாமா?
ஐயோ
கோட்டை திருமாதி நாட்டை நாங்கள் ஆண்டால் என்ன?
ஆண்டாள் என்ன?
ஐயா ஆளாமல் போனால் உனக்கு என்ன மாமா?
உனக்கு என்ன மாமா?
அருவை என்ன திரௌபதை கூந்தல் முடித்தால் என்ன?
முடித்தால் என்ன?
அது முடியாமல் போனால் உனக்கு என்னமா? உனக்கு என்ன மாமா?
முடித்தால் என்ன? முடிக்காமல் போனால் உனக்கு என்ன மாமா?
என்னங்க
என்னடா அவன் என்னென்ன பேசுகிறான்?
ஐயா நீங்க என்னை விட எங்க மாமா
ஐயோ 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 ஐயோ
எங்க மாமா எப்படி பண்ணால
ஆ பெரியாள் பெரியாள்.
மாமா நீங்க என்ன விட
ஒன்னை விட
நீங்க என்ன விட
ஒன்னை விட
ஐயா சிறியவர் என்னிடத்தில் பேச வந்தி உன்னாகியா நடிகான் திருமணத்தில் பேசுவார். ஆமா நாராயணா கோவிந்தா, எங்களுக்காக.
இவன் பேசுறதெல்லாம் ஏடா அவ்வளோ பேசுறான் பாருங்க மாதவா.
ஆங்க அதான் அதான்.
அப்பயே நான் என்ன சொன்னேன், இந்த சகாதேவனை கூப்பிடக்கூடாதா, அவன் ஏடா கூட போனாலே அவன் நமக்கெல்லாம் மரியாதை கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொன்னா, என் சுவாமி அவன் ஒரு சிறியவர், அவரையும் ஒரு வார்த்தை கேட்டு போனா நல்லது.
ஆ என்னங்க ஆமாங்க. நான்.